அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலக மகளிர்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை கூறுவதில் பெருமிதம் கொள்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். ஆம், மாண்புமை பொருந்திய மகளிர். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், ஈன்று புறந்தருதல் என்றலை கடனே, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் என்று மகளிரின் சிந்தனைகளை, மகள் பற்றிய கருத்துக்களை நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். ஒவ்வொரு பெண்ணும் மென்மையானவள், மாண்புமை பொருந்தியவள். அவளுக்குள்ளும் இன்னல்களும் உண்டு, துன்பங்களும் உண்டு, இன்பங்களும் உண்டு, சாதனைகளும் உண்டு, சோதனைகளும் உண்டு. அத்தனைகளையும் தாண்டி வரலாறு படைப்பவள் பெண். அவளின் பக்கங்களை புரட்டி பார்த்தோமானால் சங்க காலம் தொடங்கி சமகாலம் வரை அவளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். அரசனுக்கே அறிவுரை சொன்ன ஔவை, சிவனே அம்மையே என்றழைத்த காரைக்கால் அம்மை, பெண் விடுதலை போராளி வீரமங்கை வேலு நாச்சியார், இரும்பு மனுஷி இந்திரா காந்தி, பெண் வழிகாட்டி முத்துலட்சுமி ரெட்டி. இவ்வாறு அந்த பட்டியலானது, சாதனை பட்டியலானது புரண்டு கொண்டே செல்லும். பெண் மென்மையானவள். ஒரு பெண் ஒவ்வொரு வீட்டின் கண்கள். பெண் இல்லையே அந்த வீடு தூணிலும் இருப்பாள் துரும்பிலும் இருப்பாள் என்று கூறலாம். பெண் என்பவள் ஒரு போக பொருள் அல்ல. பெண் என்பவள் சாதிக்க பிறந்தவள், சாதனை செய்ய வைப்பவள். பெண் இல்லாத வீடு தெய்வ கடாட்சம் இல்லாத வீடு என்றே கூறலாம். நம் கண்ணதாசன் சொல்வார், மனைவியை இழந்தால் சகலத்தையும் இழந்து விட்டான் என்று. பெண் என்பவள் ஒரு பொறுமையின் வெளிப்பாடு. நம் இயற்கை அன்னையின் இயற்கையின் வெளிப்பாட்டை நாம் சக்திகளாக பெண்களையே வடிவப்படுத்தியுள்ளோம். நதிகளாக, ஆறுகளாக, கடல் தாயாக, இயற்கையாக நாம் காணக்கூடிய பொருளில் அத்தனையிலையும் யார் இருக்கின்றார் என்றால் பெண்மையே ஒளிந்துள்ளது. பெண்மை சக்தி. பெண் சக்தி இல்லையே இவ்வுலகம் இயங்காது. ஒவ்வொரு வீட்டின் அத்தனை அசைவுகளையும் யாருக்கு என்ன வேண்டும் என்ற தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடியவள் பெண். அவள் பொறுத்து செல்வது அடிபணிந்து செல்வதல்ல, அன்பால் பொறுத்து கொள்கின்றாள். அவள் அடிமை இல்லை, ஆள பிறந்தவள். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.